கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை பெரிய அளவுல ஏற்ற இறக்கம் இல்லாமலே தான் இருந்து வருது. இதற்கிடையே வரும் காலத்துல தங்கம் விலை மேலும் குறைய வாய்ப்பு இருக்கிறதா ஆனந்த் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. ஏன் தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்த அளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது பற்றியும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. அது பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மத்திய பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கம் விலை பெரிய அளவுல சரிந்த நிலையில அதன் பிறகு பெரியதா அதிகரிக்கல. கடந்த பத்து நாட்கள்ல ஒரு கிராம் தங்கம் விலை ஐந்து ரூபாய் மட்டும்தான் ஏறி இருக்கு. சில நாட்கள் அதிகரிக்கிறதும் சில நாட்கள் குறையிறதுமாகவே இருந்து வருது. சென்னையில நேற்றைய தினம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை இப்படி பெரியதா அதிகரிக்காம இருக்கிறது மிடில் கிளாஸ் மக்களிடையே சில கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதற்கிடையே இதற்கான பதில பிரபல பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கியிருக்காரு. வரும் நாட்கள்ல தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாரு. இது குறித்து அவர் தன்னுடைய யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தங்கம் விலை பெரியதா ஏறல, அதாவது சர்வதேச சந்தையில எங்கெல்லாம் லாபம் இருக்குதோ அதையெல்லாம் விற்று நஷ்டத்தை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கம் விலை இந்த ஆண்டு தொடக்கம் முதல் மட்டுமே பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைச்சது. அந்த லாபத்தை விற்றே மற்ற இடங்கள்ல அடைந்த நஷ்டம் அல்லது கட்ட வேண்டிய பணத்தை கட்டியிருக்காங்க. இதன் காரணமாகவும் தங்கம் ஒரு கிராம் விலை ஆறாயிரத்துக்கு கீழே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பங்குச்சந்தை பெரிய அளவுல விழுந்ததுனால அதில் ஏற்பட்ட நஷ்டத்தை கவர் பண்றதுக்கு தங்கத்தை விற்பாங்க. இதனால சந்தையில நிறைய தங்கம் வந்து விலை குறையும். ஆனா தங்கம் விலை குறிப்பிட்ட லெவலுக்கு கீழே குறைஞ்சது அப்படின்னா அதை பலரும் வாங்க முற்படுவாங்க. இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும் போது தங்கம் விலை அதிகரிக்கவே செய்யும். அதாவது பொதுவா சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய பெரும் முதலீட்டாளர்கள் தங்கம், பங்குச்சந்தை, கடன் பத்திரங்கள்னு பல்வேறு விஷயங்களிலும் முதலீடு செய்வாங்க. இதுல தங்கம் கணிசமான லாபத்தை கொடுத்தாலும் கூட மற்ற முதலீடுகள்ல எதிர்பார்க்காத நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். அதை சமாளிக்கிறதுக்காகவே இப்போது தங்கத்தை விற்று அந்த நஷ்டத்தை கவர் செய்யறாங்க. அதே மாதிரி தங்கம் விலை அமெரிக்காவில வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுச்சு அப்படின்னா உயரும். தங்கம் விலைக்கும் அமெரிக்க மத்திய வங்கியின் வட்டி விகிதத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அந்த வட்டி விகிதம் அதிகரிச்சது அப்படின்னா தங்கம் விலை குறையும். இத்தனை காலம் அங்கு வட்டி விகிதம் அதிகமா இருந்ததுனாலதான் தங்கம் விலை பெரியதா ஏறல. அதே போல வட்டி விகிதத்தை அங்கு குறைச்சாங்க அப்படின்னா தங்கம் அதிகரிக்க தொடங்கும். வரும் செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில வட்டி விகிதம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போது தங்கம் விலையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் அவர் அவருடைய யூடியூப் சேனல்ல பேசியிருக்காரு. இது ஒரு செய்தி மட்டும்தான். இதை நிச்சயமா முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனையை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவுகளை எடுக்கணும்.